அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற கதை நம்பிக்கை. ஒரு துறவி பெரிய ஆசிரமம் வச்சிருந்தார். மலையடி வாரத்துல ஆற்றங்கரை அருகே அந்த ஆசிரமம் அமைஞ்சிருந்தது. ரொம்ப அமைதியான இடம். தினமும் மாலை நேரத்துல பால் ஊத்துவதற்காக ஒரு பெண்மணி அந்த ஆசிரமத்திற்கு தினம் வருவா. ஒரு 2-3 நாள்களாக அந்த பெண் குறித்த நேரத்துக்கு வரல, தாமதமாகவே வர்றா. அப்போ அந்த துறவி அந்த பெண்ணை அழைத்து கேட்டார், ஏன் தாமதமாகுது, சரியான நேரத்துக்கு பால் இப்ப கொண்டு வர்றது இல்லையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த பெண் சொன்னாங்க, ஐயா நான் வர்ற வழியில ஆத்து வெள்ளம் கரை புரண்டு ஓடுது, அதனால சுத்தி வர்றேன், தாமதமாயிருது, தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா நான் சரியான நேரத்துக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த துறவி சொன்னார், ஏமா இறைவன் மேல நம்பிக்கை வைத்தால் பிறவி பெருங்கடலையே நீந்தி கடக்கலாமே, நீ சாதாரண ஒரு ஆற்று வெள்ளத்துக்கு போய் இப்படி சொல்றிய, நீ இறைவனை வணங்கி அந்த தண்ணி மேல நடந்து அதை கடந்து வந்துடலாமே, உன்னுடைய சக்தி உனக்கு தெரியாதா, இது ஒரு காரணம்னு சொல்றிய அப்படின்னு அந்த துறவி சொல்றார். அந்த துறவி சொன்ன ஒவ்வொரு சொல்லும் அந்த பெண் மனதில் ஆழமா பதியுது. இறைவன் மேல நம்பிக்கை வச்சு நீ தண்ணி மேலேயே நடந்து போ அப்படின்னு சொல்றார். அடுத்த நாள் அந்த பெண் சரியான நேரத்துக்கு ஆசிரமத்திற்கு பால் கொண்டு வந்துட்டான். இப்ப துறவி கேட்கிறார், என்னம்மா அதுக்குள்ள வெள்ளம் வடிஞ்சிருச்சா, சுத்தி வராம நேரா வந்துட்டியா, சரியான நேரத்துக்கு வந்துட்டியே அப்படின்னு கேட்டா அந்த பெண் சொன்னா, இல்ல சாமி, நேத்து நீங்க சொன்னீங்க இல்லையா, அதனால அந்த நம்பிக்கையோடு, இறை நம்பிக்கையோடு நான் தண்ணி மேலேயே நடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். இவருக்கு ஆச்சரியமா இருக்கு, உண்மையிலேயே சொல்றாளா இல்ல சும்மா சொல்றாளான்னு தெரியலையே அப்படின்ட்டு, சரிம்மா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டார். அந்த பெண் போறா. அந்த பெண்ணுக்கு தெரியாம துறவி அவளை பின்தொடர்ந்து போறார். போனா அந்த வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பெண் இறைவனை வணங்கினா அப்படியே நீர் மேல நடந்து போய்கிட்டு இருக்கா. அதை துறவி பாக்குறாரு. அவரால் நம்பவே முடியல, நம்ம சொன்னதுக்கு இவ்வளவு சக்தி இருக்கா அப்படின்ட்டு, சரி நம்மளும் நடந்து போய் பார்ப்போம் அப்படின்னு தண்ணி மேல காலை வைக்க போறாரு. அவருடைய வேட்டியை அப்படி தூக்கிக்கிட்டு காலை வைக்கிறார். இப்ப அந்த பெண் திரும்பி பார்த்தா. திரும்பி பார்த்துட்டு, என்ன சாமி இறை நம்பிக்கையோட நடந்து போலான்னு சொன்னீங்க, இப்ப நீங்க நம்பாம வேட்டி நனைஞ்சிருன்னு சொல்லி வேட்டியை தூக்கி பிடிச்சிட்டு தண்ணி மேல காலை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னான். அவ சொல்ற நேரத்துல அந்த துறவியினுடைய கால் தண்ணிக்குள்ள போயிடுச்சு. அப்பதான் அவர் நினைச்சார், நம்பிக்கையோடு எந்த ஒரு செயலையும் செய்தால் நம்மால் செய்ய முடியும், இறைவன் துணை நிற்பார். நம்ம சந்தேகத்தோடையே தண்ணி மேல கால் வச்சதுனால நம்மளால நீர் மேல நடக்க முடியல. அதனால இறை நம்பிக்கை ரொம்ப முக்கியம் அப்படின்னு முடிவு பண்ணார். நன்றி.